அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரீசெண்டாக இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லேருந்து வெளியான ஸ்பெஷலைஸ்டு ஆஃபீஸர்ஸ்க்கு போஸ்ட்டுக்கான அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். மொத்தம் நூற்றி இருபத்தி ஏழு வேக்கன்சிக்கான அறிவிப்பை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட்டு அக்டோபர் மூணு, ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய டேட்டு. ஸோ ஓப்பன் டேட் வந்து பன்னெண்டு செப்டம்பரு, லா க்ளோஸ் பண்ணிட்டு வந்து மூணு அக்டோபர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி செவன் வேக்கன்சி வந்து என்ன இதில் வருது அப்படின்னா மேனேஜர் அந்த அந்த ரேங்க்கில் வருது, ஓகேங்களா? மேனேஜர் ஆடிட்டில், அப்புறம் சீனியர் மேனேஜர் ஆடிட்டு, அப்புறம் manager civil, manager architect, manager electrical, manager automobile, manager printing, manager treasury, manager corporate credit, senior manager, manager I T, senior manager I T, manager risk, senior manager risk, manager information security, senior manager information security, manager software engineer mobile apps, அப்புறம் senior manager software engineer mobile apps, அப்புறம் manager software engineer automation engineering, அப்புறம் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் மேனேஜர், அப்புறம் மேனேஜரில் software engineer Java technologies, manager software engineer M L O P S engineering, அப்புறம் manager data scientist, senior manager data scientist, அப்புறம் மேனேஜர் டேட்டா இன்ஜினியர், அப்புறம் சீனியர் மேனேஜர் டேட்டா இன்ஜினியர் அப்படின்னு மொத்தம் ஒன் டுவெண்ட்டி செவன் போஸ்ட்டுமே உங்களுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் வருது. ஸோ நார்மலாக உள்ள இந்த கிளர்க் அது மாதிரி இல்லாமல் இது வந்து எஸ்ஓங்கிறனால மேனேஜர் மேனேஜர் லெவலில் வரக்கூடிய போஸ்ட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மேனேஜர்னால அதனால் ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த இதுலேயும் வந்து முடிச்சிருக்கணும், அந்த பிஇ முடிச்சிருக்கணும். ஸோ நம்ம அதிகமாக இருந்தது சிவில் தானே, ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ்லேருந்து மேக்ஸிமம் முப்பத்தி அஞ்சு வயசு அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுல் டைம் பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும் சிவிலில், ஓகேங்களா? அதே மாதிரி ஆர்கிடெக்ட்டுக்கு, அதே மாதிரி எலக்ட்ரிக்கலுக்கு, ஆட்டோமொபைலுக்கு, பிரிண்டிங்க்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டிகிரி வைஸாக அதில் அவங்க பிஇ முடிச்சிருக்கணும். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள். நம்ம பேங்க் எக்ஸாமுக்குன்னு ட்ரை பண்ணிட்டுருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நம்மளுடைய சிவில் இன்ஜினியருக்கு ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி பேங்கிங் லெவலில் கால் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து யாரும் விட்டுற வேணாம். ஸோ அப்ளை பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணுறதுக்கு அக்டோபர் மூணு தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அப்ளை பண்ணுங்கள். இது சம்பளம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இவங்களுடைய ஸ்கேலே வேறு தான், அது நம்ம சொல்ல தேவையில்லை. ஸோ அதனுடைய இதே எல்லாம் வே வேறு மாதிரி இருக்கும். ஸோ வந்து டூ இயர்ஸ் வந்து ப்ரொபேஷனல் பீரியடு, அப்புறம் பாண்ட் அமௌண்ட் இதெல்லாம் வந்து இருக்கட்டு, நம்ம அதை ஃபீல் பண்ண தேவையில்லை. இதெல்லாம் வேலை கிடச்சாலே போதும், பெரிய வேலை, ஓகேங்களா? அப்புறம் நம்ம ஃபீல் பண்ணணும். ஸோ மொத்தம் பார்த்திங்கன்னா நூறு மார்க் கொஸ்டின் கேட்பாங்க.
பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸில் எக்ஸாம் எழுதணும். அதில் இங்கிலீஷ் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸு, அப்புறம் ஜிகே டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்கு, அப்புறம் ப்ரொஃபஷ்னல் சிவில்னால் அதுலேருந்து ஐம்பது மார்க்கு. ஸோ எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும். ஸோ வந்து நூறு கொஸ்டின்ஸ்க்கு த்ரீ மூணு பிள்ளை எக்ஸாம் கேட்பாங்க, டூ ஹவர்ஸு, ஓகேங்களா? ஒன் ஃபோர்த் மார்க் வந்து மைனஸ் பண்ணுவாங்க நீங்கள் தப்பாக எழுதுனீங்கன்னா. ஸோ இதுதான் அதனால் இது. ஸோ அப்ளை பண்ணக்கூடியவங்க ஐஓபியில் போயிட்டு கேரியர்ஸ்ன்னு இருக்கும், அதை அப்ளை பண்ணிக்கோங்க. மற்றதெல்லாம் காமன் தான், அது பெரிய விஷயம் கிடையாது. அப்ளை பண்ணுற ஃபீஸு நான் ஆயிரரூவா ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு, எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது ஏதாவது உங்களுக்கு இல்லை டவுட் இருந்தாலோ இல்லை இருந்தாலோ இங்கே இந்த இதுலேயே நம்ம டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும் ஐஓபியில், அதில் நீங்கள் டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும் ஐஓபியில், நீங்கள் அதில் இது பண்ணிக்கிடலாம். ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயில். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள், அப்ளை பண்ண சொல்லுங்கள். எக்ஸாம் சென்டர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் சென்னை மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் அங்கிட்டு போனீங்கன்னா பெங்களூர், ஹைதராபாத், ஓகேங்களா? ஸோ அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப நாள் கழித்து ஐஓபியில் வந்து நம்ம சிவில் இன்ஜினியரிங் லெவலில் போ போஸ்டிங் கே கேட்குறாங்க. எல்லோரும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.